நெகிரெல்லாம் பொன்னாளா பொன்னி வள நாடு அந்த சேதுபதி பூமியை விட்டு சிவசிங்க நன்னாடு அந்த காஞ்சிவன கரடியில கீழவளவு மண்டை விட்டு ஆத்தாளா வீரம்மா செத்த நேரம் செங்கமட பேய்டா ஏ மார்நாட்டு பொன்கருப்பா ஏ படிவாச பெரிய கருப்பா செத்த நேரம் குதிரைய புட்டுடா வடக்கு வாச செல்லில்ல ஆல மரமே செத்த நேர நீ ஆடு. குதிரைய பூட்டலையோ பெரிய கருப்பு சாமி பேக்கூட்டி காணா பேக்குட்டிய காணாமுடாய் மலையாள நட விட்டு கருப்பாயாவும் குதிரையும் கிளம்பலையா காப்ப கருவறுத்து கம்பளத்தை சீர்குளிச்ச குளுக்க கருவறுத்து தொட்டி எற வேறிழுத்த அட நார மெஞ்சடையின் நல்ல மலையாள கொக்கு மேஞ்சடையின் கொச்சி நல்ல மலையாள அந்த சேர்வலதன் தேசத்தை விட்டு கருப்பாயா படுத்தாடா உறங்குற அந்த ஏழாறு வாழாறு எதுக்க மலத்தார விட்டு யாரு பூச்சாமி பேக்கூட்டி உன் குதிரைய போட்டுட்டா போயிருந்தா குதிரை வருகிறாய் சமத்தானோட குதிரைடா ஹரி ஹரி கோவிந்தா.